ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிற்குள் இஸ்லாம் உலகின் மிகப்பெரிய மதமாக மாறும் என்றும் அவருடைய தீர்க்க தரிசனம் கூறுகின்றது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிற்குள் உலகம் முழுவதிலும் மூன்று பில்லியனை தாண்டும் என்று அவர் கணித்திருக்கின்றார். இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை மூன்று பில்லியனை தாண்டும் என்று பாபா வங்கா அவர்கள் கணிப்பீடு தெரிவித்திருக்கின்றார். இவருடைய கணிப்புகள் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவருடைய கணிப்புகள் இருக்கின்றது. அதாவது புல்கேரியாவில் ஏற்பட்ட புயல் வெள்ளத்தினால் இடி மின்னல் தாக்கி பாபா வங்காவின் கண் பார்வை பறிக்கப்படுகின்றது. பாபா வங்கா உலகம் அறிந்த ஒரு பெயர். எதிர்காலத்திலே நடக்க இருக்கும் அனைத்தும் மனதிலே அவருக்கு காட்சிகளாக தோன்றும். இது ஐரோப்பாவில் உள்ள மக்கள் தொகையில் முஸ்லிம் மக்களின் எண்ணிக்கை ஐந்து வீதமாக இருக்கின்றது. ஹாய், வணக்கம் எல்லோருக்கும். நான் சுரேஷ்குமார். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்காலத்திலே நடக்க இருக்கும் அனைத்தும் அவரது மனதிலே அகக்காட்சிகளாக வந்து தோன்றும். தோன்றும் அந்த காட்சிகளை அவர் கணிப்புகளாக வந்து எழுதி வைப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் திகதி அன்று புல்கேரியா நாட்டிலே பாபா வங்கா அவர்கள் பிறக்கின்றார்.
பாபா வங்காவின்
புல்கேரியாவில் ஏற்பட்ட புயல் வெள்ளத்தில் இடி மின்னல் தாக்கி அவருடைய கண் பார்வை இழக்கப்படுகின்றது. புல்கேரியா அப்போது அவருக்கு வயது பன்னிரண்டு. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அவருக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லும் அந்த சக்தி கிடைக்கின்றது. முதலில் ஊரில் உள்ள மக்களுக்கு குறி சொல்ல தொடங்குகின்றார். அதன் பின்னர் முப்பதாவது வயதில் உலகம் முழுவதிலும் பாபா வங்காவின் பெயர் பிரபலியமாகின்றது. இவரின் உண்மையான பெயர் வாஞ்செலியா பாண்டோவோ குஸ்துரோவா. பின்னாளில் பாபா வங்காவாக அழைக்கப்படுகின்றார். அதன் பின்னர் இவருடைய தீர்க்க தரிசனம் உலகம் முழுவதிலும் அவரை திரும்பி பார்க்க வைக்கும். எதிர்காலத்திலே நடக்க இருக்கும் அனைத்தும் அவரது மனதிலே அகக்காட்சிகளாக தோன்றும். தோன்றும் அனைத்து காட்சிகளையும் அவருடைய கணிப்புகளாக எழுதி வைத்துக் கொள்வார். இன்னும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் ஐரோப்பாவில் உள்ள நாற்பத்தி நாலு நாடுகளும் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருக்கும் என்று பாபா வங்கா அவர்கள் கணித்திருக்கின்றார். அவர் கூறிய இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிற்குள் இஸ்லாம் உலகின் மிகப்பெரிய மதமாக மாறும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஐரோப்பாவில் இன்று முப்பத்தொரு மில்லியன் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிற்குள் உலகம் முழுவதிலும் மூன்று பில்லியனை தாண்டும் என்று அவர் கணித்திருக்கின்றார். இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை மூன்று பில்லியனை தாண்டும் என்று பாபா வங்கா அவர்கள் கணிப்பீடு தெரிவித்திருக்கின்றார். இது ஐரோப்பாவில் உள்ள மக்கள் தொகையில் முஸ்லிம் மக்களின் எண்ணிக்கை ஐந்து வீதமாக இருக்கின்றது. பிரான்சில் எட்டு வீத இஸ்லாமியர்கள், அதாவது ஆறு தசம் ஆறு மில்லியன் இஸ்லாமியர்கள் பிரான்சில் வசிக்கின்றார்கள். ஜெர்மனியில் ஏழு வீத இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள், நாலு தசம் மூன்று மில்லியன் இஸ்லாமியர்கள். பிரித்தானியாவில் ஆறு வீத இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள், அதாவது ரெண்டு தசம் ஆறு மில்லியன் இஸ்லாமியர்கள். ஆஸ்திரியாவில் எட்டு தசம் நாலு வீத இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள். ஸ்பெயினில் மூன்று வீத இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள், அதாவது ஒன்று தசம் மூன்று மில்லியன் இஸ்லாமியர்கள். இத்தாலியில் நாலு வீத இஸ்லாமியர்கள், அதாவது ஒன்று தசம் மூன்று மில்லியன் இஸ்லாமியர்கள் இத்தாலி நாட்டிலே வசிக்கின்றார்கள். அல்பானியாவில் ரெண்டு தசம் ஆறு மில்லியன் இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள். கொசோவாவில் ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் மக்கள் வசிக்கின்றார்கள். பொஸ்னியாவில் ஒன்று தசம் எட்டு மில்லியன் இஸ்லாமியர்கள் பொஸ்னியா நாட்டில் வசிக்கின்றார்கள். நெதர்லாண்டில் ஆறு வீத இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். ஐரோப்பாவில் உள்ள நாற்பத்தி நாலு நாடுகளும் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் மாறும் என்றும் கணிப்பு தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தனது எண்பத்தி ஐந்தாவது வயதிலே அவர் இறக்கின்றார். அவருடைய ஆன்மா விண்ணுலகம் செல்கின்றது, அவருடைய உடல் மண்ணுலகம் செல்கின்றது. எட்டாம் ஆண்டு மே ஐந்தாம் தேதி அவர் வாழ்ந்த வீடு மியூசியமாக மாற்றப்படுகின்றது. இன்று அந்த இடம் உலகின் மிக பிரபலமான ஒரு இன்று அவர் வாழ்ந்த அந்த வீட்டை உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் அந்த வீட்டை வந்து பார்வையிடுகின்றார்கள். உலகம் விஞ்ஞான அறிவியலை நோக்கியே நகர்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஆனால் பாபா வங்காவின் கணிப்புகள் உலகெங்கும் வாழும் மக்களை ஆச்சரியப்பட வைக்கின்றது. அமெரிக்காவில் நடந்த இரட்டை கோபுர தாக்குதல், இளவரசி டயானா மரணம், கொரோனா தொற்று வரை உலகின் முக்கிய நிகழ்வுகளை இவர் தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்தார். இவருடைய கணிப்புகள் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவருடைய கணிப்புகள் இருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்நாட்டு மோதல்களால் ஐரோப்பாவில் மிக பேரழிவு ஏற்படும் என்றும் கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே உள்நாட்டு மோதல்களால் ஐரோப்பாவில் பேரழிவு ஏற்படும் என்றும் இவர் கூறியிருக்கின்றார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வீனஸ் கிரகத்தில் ஆராய்ச்சிகள் தொடங்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் துருவ பனிக்கட்டிகள் உருகும். இதனால் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உலகம் முழுவதிலும் கம்யூனிசம். ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பதாம் ஆண்டிற்குள் மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள். ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபதாம் ஆண்டில் பூமியில் வறட்சி ஏற்பட தொடங்கும். மூவாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் மனிதன் பூமியை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மனிதன் பூமியை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகம் அழிந்துவிடும். இது பாபா வங்காவின் தீர்க்க தரிசனம். இந்த காணொளியை கண்டு களித்ததுக்கு மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய நன்றி, வணக்கம்.